அம்மா உருளைக்கிழங்கு மட்டும் எனக்கு அரிஞ்சு குடுடி. வேணாம் வேணாம், இப்போ நான் வந்துடுறேன். நல்லா அம்மா திட்டுறேன் நான் பாரு. அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லாருமே என்னோட உறவுகள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே இன்னைக்கு சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு வந்து கொல்லைக்கு ஆளுகளுக்கு வேலை செஞ்சு ஆளுகளுக்கு சாப்பாடு செஞ்சதில் வந்து சாதம் மீந்து போச்சு உறவுகளே. அரிசி விலையை கேட்டால் தான் எங்கே போகுது அரிசி வந்து. அப்புறம் என்ன பண்ணுறதுன்ட்டு நைட்டு வந்து புளி ஊற்றி அமுக்கி வச்சுருந்தேன். புளி ஊற்றி அமுக்கி வச்சுருந்த உறவுகளே. இப்போ தான் வந்த மணி இப்போ ஏன் 10 போகுது. இப்போ தான் காலை சாப்பாடு, இப்போ தான் அந்த சாப்பாடை வந்து கிளறேன். நைட்டு கொல்லையிலே படுத்துக்கிட்டேன் உறவுகளே. நான் தம்பி எல்லாமே கொல்லையிலே படுத்துக்கிட்டோம். கோழி குஞ்சு வந்து இறங்கியிருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து அப்புறம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணும். அதை வந்து ஹீட்டு போடணும். புளி சாதம் நான் எப்படி கிண்டுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டே உப்பும் புளி தண்ணியும் வந்து ஒரு ஊற்றி உப்பு புளி தண்ணி போட்டு நல்லா கிளறி அமுக்கி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் நான் அதிகமாக போடுவேன் புளி சாதத்துக்கு. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் ஆனால் செஞ்சுருப்பீங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. வந்து இப்போ பச்சை மிளகாவும் பட்டை மிளகாவும் கலந்து கொஞ்சமாக ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிப்பேன். கருவேப்பிலை, மஞ்சத்தூள் வந்து நான் எண்ணெயிலே போட்டுப்பேன். கொஞ்சம் பின்னி ரவை எண்ணெய் கொஞ்சம் காட்டிட்டோம்னா சாப்பாடு சூப்பராக இருக்கும் உறவுகளே. நீங்கள் செஞ்சு பாருங்கள். மணி 10 ஆயிடுச்சு உறவுகளே. செம பசி, மயக்கமே வருது. அந்த அளவுக்கு வந்து யாரும் அங்கேருந்து வந்தாலும் நம்மளே ஒண்டினா செய்யறதா இருக்குது. இன்னும் தம்பி மாமா இன்னும் யாருமே சாப்பிடல. இப்போதான் இனிமேல் தான் எதாக இருந்தாலும் இதை சாப்பிட்டுட்டு திரும்ப கொல்லைக்கு போகணும். காலையிலே வந்து கொல்லையில் டப்பா, அந்த தண்ணி டப்பா இதெல்லாம் வந்து ஒரு 10-15 நாளைக்கு ரொம்ப கஷ்டமாக வேலை இருக்கும். தண்ணி டப்பா அப்புறம் தீனி எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டோம். நைட்டு வந்து ஏன் நைட்டு கண்ணு முழிக்கணும்னா, கோழி குஞ்சு வந்து சின்ன குழந்தை, நம்ம எப்படி குழந்தை வந்து பிறந்த குழந்தை வந்து குப்பரை அடிச்சு குப்பரை அடிச்சு படுக்குது பாருங்க, அந்த மாதிரி இது வந்து அண்ணாத்திக்கும். அது நம்ம நெஞ்சு வலிக்குதுன்னு தூக்கி விடுவோம் பாருங்க. இது வந்து அண்ணாத்திக்குச்சுன்னா கோழி குஞ்சு வந்து அதை திருப்பி விடாத விட்டா அப்படியே கடந்து செத்துரும். அதனால ஏந்திருக்க முடியாது, உதச்சி ஏந்திருக்க முடியாது. அதனால வந்து அதை கேர் எடுத்து பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா தான் நமக்கு வந்து கோழி குஞ்சு வந்து அதிகமாக இழப்பு வந்து கம்மியாகும். அதனால நைட்டு ஃபுல்லாக 2 நாளுமே மொதல் அன்னைக்கு வந்து அவர் தான் 2 நாளாக கண்ணு முழிச்சிருந்தார். நேற்று நைட்டு நாங்கள் பார்த்துருந்தோம். அதனால் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறது. ஏன்னா ஒருத்தவங்களே தூங்காமல், அதுக்குன்னு தூங்காமல் கிடையாது, இருந்தாலும் அந்த ஒரு ஒரு நேரம் அப்படியே தூக்கத்தில் டக்கு டக்குன்னு கண்ணு முழிச்சு ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் பார்க்கறதால அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே பிசுக்கு பிசுக்குன்னு கண்ணெல்லாம் பிடிக்குது உறவுகளே. தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அவ்வளோ கஷ்டம். அடுத்தது வந்து இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அப்பா கண்ணை எரியுது. இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கிடுச்சுங்க பாருங்க உறவுகளே. இப்போ அடுத்தது வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் எண்ணெயில் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா வந்து கலர் நமக்கு கூடுதலாக கொடுக்கும். அதனால தான் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிறது. அவ்வளோதான். இங்கே பாருங்க உறவுகளே, இவ்வளோ சாதம் நேற்று மீந்து போச்சு. அதனால தான் வந்து வீணாக்கக்கூடாதுன்ட்டு கிளறி வச்சிட்டேன். அடுப்பு வர வெளியில் எரிஞ்சிட்டு வருதுப்பா, அனல் அடிக்குது. பச்சை மிளகாய் வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கினா சூப்பராக இருக்கும் உறவுகளே. நான் இது மாதிரி கிண்டி சாப்பிட்ருக்கேன்.
அனல் செம்மையாக அடிக்குது அனல். வெய்ய நாள் வேறையா, மணி 10 ஆயிடுச்சு உறவுகளே. அதனால வந்து வெயிலும் வந்துடுச்சு. இதை சாப்பிட்டு போகிறதுக்கு கொல்லைக்கு போகிறதுக்குள்ளார அப்பா மணி 11, ஆமாம் 11, 11 10:30 ஆகிடும் கண்டிப்பாக போகிறதுக்குள்ளார. ஓய்வே இல்லாத வாழ்க்கைன்னா அது என் வாழ்க்கை தான் உறவுகளே, உண்மையாலுமே. சாதம் வந்து நல்லா சூடு ஏறணும். மணி ஆயிடுச்சுல உறவுகளே, செம பசி. அதான் நல்லா இருக்குன்னு வாயை திறந்து சொல்லலை. நல்லா இருக்கு உறவுகளே, சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு உறவுகளே. இன்னும் லைட்டாக சூடு ஏறணும். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.